தஞ்சாவூரில் கனமழை பெய்த நிலையில் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தஞ்சாவூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. அதன்படி சூரக்கோட்டை, ஒரத்தநாடு, மாரியம்மன் கோவில், செங்கிப்பட்டி, வல்லம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை கொட்டி தீர்த்தது. திருவாரூரின் பல்வேறு பகுதிகளில் விட்டுவிட்டு பலத்த மழை பெய்தது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நேற்று முன்தினம் முதல் அவ்வப்போது கனமழை பெய்த நிலையில் நள்ளிரவு பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை பலத்த மழை கொட்டி தீர்த்தது. இந்நிலையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை இருந்தது.
திருவாரூர் மாவட்டத்தில் இரண்டு நாட்களாக பெய்த கனமழையால் பத்தாயிரம் ஏக்கர் பச்சை பயிறு சாகுபடி பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். சம்பா சாகுபடிக்கு பிறகு ஐம்பத்தி ஐந்தாயிரம் ஏக்கரில் பச்சை பயிறு சாகுபடி செய்துள்ள நிலையில் இரண்டு நாட்களாக பெய்த மழையால் வயல்களில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. பல ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள பச்சை பயிறு சேதமடைந்துள்ளதால் அரசு நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே கூட்டடி கிராமத்தில் பெய்த திடீர் கனமழையின் காரணமாக சுமார் ஐந்து டன் நெற்பயிர்கள் சேதமடைந்தன. இதனால் அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க வலியுறுத்தி உளுந்தூர்பேட்டை சேந்தநாடு சாலையில் மாட்டு வண்டிகளை குறுக்கே போட்டு மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த திருநாவலூர் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதால் விவசாயிகள் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.